விவசாய தோழர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம வாழ்க்கையில விவசாயம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விவசாயியோட பெரிய உச்சகட்ட கனவு என்னவா இருக்கும் அப்படின்னா, அதிகபட்ச மகசூல் இழப்பு இல்லாத ஒரு போடக்கூடிய உரம் அப்படிங்கிறது முழுசா ஒரு தாவரத்தால் எடுத்துக்கப்பட்டு அதுக்கு உண்டான பராபலனை கொடுத்து மகசூல், நல்ல மகசூல் இழப்பு இல்லாத ஒரு முதல் தர மகசூல் எடுக்கணும் அப்படிங்கிறதா விவசாயியோட நம்மளோட பெரிய கனவா இருக்கு. இந்த கனவுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சரியான உரமிடுதல் அப்படிங்கிறது, சரியான உரங்களை திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாவரத்திற்கு 16 வகையான சத்துக்கள் தேவை அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய டைம் பார்த்திருக்கோம். 16 வகையான சத்துக்கள் தேவைப்பட்டாலும் ஒரு தாவரத்துக்கு பாஸ்பரஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்து. ஒரு தாவரத்தோட பாஸ்பரஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க 3 விஷயங்களுக்கு ரொம்ப அழகா ஹெல்ப் பண்ணுது. நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன், மணிச்சத்து என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பாஸ்பரஸ் அப்படிங்கிறத கொடுக்கறதுக்கு ஒரு 3 வகையான உரங்கள் இருக்கு. டிஏபி அதுல முக்கியமான ஒரு உரம். ஸோ டிஏபி டைஅமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல ரொம்ப டிமாண்டா இருக்கு. அதோட எடுத்துக்கூடிய வடிவம் edible form of nutrient uptaking process அப்படிங்கிறது கொஞ்சம் ஹர்டுலா இருக்கு. ஸோ டிஏபியோட அட்வான்ஸ் ஃபார்முலேஷன்ல நம்ம கொடுக்கறது மூலமாக ஸோ இந்த மணிச்சத்தை வந்து ஒரு தாவரத்துக்கு கொடுத்து அது மூலமாக ஏற்படக்கூடிய மணிச்சத்து பற்றாக்குறை சரி செஞ்சு ரொம்ப கரெக்டான ஒரு சரியான மகசூல் நோக்கி பயிரை திருப்பி விடுறது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வகையில தான் பார்த்தோம் அப்படின்னா நான் இன்னைக்கு எந்த ப்ராடக்ட்டை பத்தி ரிவ்யூ கொடுக்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோமோர் அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய கொரொமண்டல் இன்டர்நேஷனல் நிறுவனத்தோட கிரோமோர் நானோ DAP அப்படிங்கிற பத்தின ப்ராடக்ட்டை பத்தி தான் ரிவ்யூ பார்க்க போறோம். இந்த கிரோமோர் நானோ DAP அப்படிங்கிறது how it is differ from others, மற்ற உரங்கள்ல இருந்து நானோ உரங்கள்ல இருந்து எந்த அளவுக்கு மாறுபட்டது, எந்த அளவுக்கு வந்து யூஸ் எஃபிஷியன்சி அதிகம், இதோட ஏக்கர் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது வழக்கமான நானோ உரங்கள்ல இருந்து வித்தியாசப்பட்டது, எதனால வித்தியாசப்பட்டது, எந்தெந்த பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம், இதோட அளவு அப்படிங்கிறது என்ன, இதை உபயோகப்படுத்துறதுக்கான ஒரு ஆஃபர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதை பத்தின தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போறோம். இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். Welcome back to welcome to YouTube vivasayi channel. Gromor nano DAP அப்படிங்கிறது சாதாரண உரம் அல்ல. இந்த உரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 100 நானோ மீட்டருக்கு குறைவான கண்டென்ட்ல வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுனால மற்ற நானோ உரங்களை கம்பேர் பண்ணும்போது கிரோமோர் நானோ DAP அப்படிங்கிறது சக்தி வாய்ந்தது. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா கிரோமோர் நானோ DAP அப்படிங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு 1 லிட்டர் அப்படிங்கிறது பரிந்துரையா இருக்கு. 1 லிட்டரை 2 டைம்ல நம்ம கொடுக்க சொல்றாங்க. 2 டைம்ஸ் ஆஃப் அப்ளிகேஷன் அவங்க கொடுக்க சொல்றாங்க. ஒரு தாவரத்திற்கு அது பூக்கக்கூடிய காய்க்கக்கூடிய எந்த வகையான பயிரா இருந்தாலும் சரி, ஸோ மணிச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கிரோமோர் நானோ DAP அப்படிங்கிறத 2 ஸ்பிளிட் டோசஸ்ல ஃப்ரீக்வெண்ட் டோஸ்ல கொடுக்கறது மூலமாக என்ன டார்கெட்டட் நியூட்ரன்ஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்றோமோ அது அந்த தாவரத்துக்கு முழுசா கிடைக்கப்படும். இப்ப நெல் பயிர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெல் பயிர்ல வந்து மணிச்சத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மணி பிடிக்கக்கூடிய டைம்ல அந்த மிஸ்மேச்சஸ் வளர்ச்சி இல்லாம கருது நல்லா சைனிங்கா வர்றதுக்கும் இந்த ஆரம்ப காலத்துல ஒரு 15 to 24 இருக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டைம்ல வந்து நம்ம வீடியோல காட்டிக்க பாருங்க, இந்த ஒரு பயிர் நல்லா வளர்ந்துருக்கும், ஒரு பயிர் நல்லா தூர் வெடிச்சிருக்கு. அந்த மாதிரி தூர் வெடிக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே வேறு வளர்ச்சிகளை எது சரி பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர் தூண்டி விட்டு நியூட்ரன்ஸ் வந்து அப்டேக்கிங் ப்ராசஸ் எடுத்து கொடுக்குறது எல்லாமே இந்த பாஸ்பரஸ் தான்.
இந்த கிரோமோர் நானோ DAP அப்படிங்கிறது இதை மிக சிறப்பாக செய்யுது அப்படிங்கிறது இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நியூட்ரல் லாசஸ் அப்படிங்கிறதே கம்ப்ளீட்டா கிடையாது. ஸோ மகசூல் இழப்பு அப்படிங்கிறத தாண்டி கொடுக்கக்கூடிய உரங்களை முழுசா தாவரங்கள் எடுத்துக்குது. அப்ளை பண்றது ரொம்ப ஈஸி. விவசாயிகளை மூட்டை மூட்டையா கொண்டு வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டிஏபி மூட்டையில அரை மூட்டை போட்டா என்ன கிடைக்குமோ அந்த சத்து அப்படிங்கிறது கிரோமோர் நானோ DAP 1 litre உபயோகப்படுத்தினா கிடைக்கும். ஸோ நியூட்ரல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா கம்பேரிசன் லெவல் இதுதான். 1 லிட்டர் அப்படிங்கறத பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா நீங்க தாராளமா பூக்கிற காய்க்கிற எல்லா வகையான பயிர்களுக்குமே உபயோகப்படுத்தலாம். ஸோ இது பூ வகை பயிர்களுக்கும் பொருந்தும், உணவு பயிர்களுக்கும் பொருந்தும், தானிய பயிர்களுக்கும் பொருந்தும், காய்கறி பயிர்களுக்கும் பொருந்தும். எல்லா வகையான பூக்கிற காய்க்கிற எல்லா வகையான பயிர்களுக்கும் இதை நீங்க உபயோகப்படுத்தலாம். அன்பான விவசாயிகளே, கிரோமோர் நானோ DAP உங்களுக்கு சத்துக்களை கரெக்டா கொடுத்து உங்களுக்கு தாவரத்துக்கு தேவையான எல்லா வகையான நியூட்ரனையும் வந்து நானோ DAP மூலமா வழங்கி உங்களோட மகசூலுக்கு எந்த அளவுக்கு உதவுச்சோ அதே மாதிரி உங்களோட வெற்றியை கொண்டாடுறதுக்கான நேரத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இந்த கிரோமோர் நானோ DAP வாங்கும் பொழுது ஒவ்வொரு நானோ DAP 1 litre வாங்கும் பொழுதும் 1 கிராம் கோல்டு காயின்ல இருந்து 10 கிராம் வரைக்குமான கோல்டு காயினை வின் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்கு. இது ஒவ்வொரு பாட்டில் வாங்கும் பொழுது அது எப்படி உபயோகப்படுத்துறது, இது எந்த மாதிரி அந்த காயினை வாங்குறது அப்படிங்கிறத பத்தின டேட்டாஸ் எல்லாமே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரீட்டைல் கடை கிடைக்கும். இந்த கோல்டன் ஆஃபர் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் 2024 ஆரம்பிச்சு பிப்ரவரி 2025 வரைக்கும் இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய ரீட்டைல் கடையில போய் நீங்க கிரோமோர் நானோ DAP வாங்குறது மூலமாக 1 கிராம் கோல்டு காயின்ல இருந்து 10 கிராம் வரைக்கும் கோல்டு காயின் வின் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கு.
இந்த திட்டத்தை பத்தியும் இந்த திட்டத்தில் பங்கு பெற்று மேலும் எப்படி பயனடைறது அப்படிங்கிறத பத்தியும் முழு விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.
ஸோ இந்த பொன்னான நேரத்தை தவற விட்டுறாதீங்க. இதை மத்த நிறைய விவசாயிகளுக்கு நானோ DAP உபயோகப்படுத்துறதுக்கான சூழ்நிலை சொல்லிக் கொடுங்க. குரோமோர் நானோ DAP use பண்ணி கோல்டு காயின்களை வின் பண்ணி நல்ல மகசூல் பெறணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன்.